ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடம் பார்ப்போம். அந்த அறிவியல் பாடத்தில் இயற்பியல் மட்டும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்த்து முடிப்போம். அந்த இயற்பியலில் இருக்கிற ஒவ்வொரு லெசனும் அந்த ஒவ்வொரு லெசனுக்கும் பின்னாடி இருக்கிற கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகளை இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்து முடிச்சிடலாம். இது வந்து இயற்பியலுக்கு மட்டும் இருக்கிற பொருளடக்கம். ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு யூனிட் இயக்க விதிகள். அதில் ஃபஸ்ட்டு டாபிக், கீழ்கண்டவற்றில் நிலைமம் எதனை சார்ந்தது? பொருளின் நிறை. கணத்தாக்கு கீழ்கண்டவற்றுள் எதற்கு சமமானது? உந்த மாற்றம். கீழ்கண்டவற்றில் நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கு பயன்படுகிறது? ஓய்வு நிலையில் உள்ள பொருளில், அப்புறம் இயக்க நிலையில் உள்ள பொருளில். ஸோ ரெண்டுமே கரெக்டான ஆன்சர் தான். உந்த மதிப்பை ஒய் அச்சிலும் காலத்தினை எக்ஸ் அச்சிலும் கொண்டு ஒரு வரைபடம் வரையப்படுகிறது. இவ்வரைபட சாய்வின் மதிப்பு விசை. விசையின் சுழற்சி விளைவு கீழ்காணும் எந்த விளையாட்டில் பயன்படுகிறது? சைக்கிள் பந்தயம். புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் அலகு எம்எஸ் பவர் மைனஸ் டூ ஆகும். இது கீழ்காணும் அலகுகளில் எதற்கு சமமாகும்? N K G power minus one. ஒரு கிலோகிராம் எடை என்பது டேஸிற்கு சமமாகும். Ninety eight into ten power four dyne. அடுத்து புவியில் எம் நிறை கொண்ட பொருள் ஒன்று புவியின் ஆரத்தில் பாதி அளவு ஆரம் கொண்ட கோள் ஒன்றிற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அங்கு அதன் நிறை மதிப்பு எம். நிறை மதிப்பு மாறாமல் புவியானது தனது ஆரத்தில் ஐம்பது சதவீதம் சுருங்கினால் புவியின் பொருட்களில் எடையானது முந்நூறு சதவீதம் அதிகரிக்கும். ராக்கெட் ஏவுதலில் டேஸ் விதிகள் பயன்படுகிறது. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் நியூட்டனின் மூன்றாம் விதி, அப்புறம் நேர்கோட்டு உந்த மாறா கோட்பாடு விதி. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்றும் தேர்ட் ஒன்றும் கரெக்டான ஆன்சர். அடுத்த டாபிக் நிரப்புக. இடப்பெயர்ச்சி நிகழ்வதற்கு டேஸ் தேவை. விசை. நகர்ந்து கொண்டு உள்ள ஊர்தியில் திடீர் தடை ஏற்பட்டால் பயணியர் முன்னோக்கி சாய்கின்றனர். இந்நிகழ்வு டேஸ் மூலம் விளக்கப்படுகிறது. இயக்கத்திற்கான நிலைமம். மரபு ரீதியாக வலஞ்சுழி திருப்பத்திறன் டேஸ் குறியிலும் இடஞ்சுழி திருப்பத்திறன் டேஸ் குறியிலும் குறிக்கப்படுகிறது. ஸோ வடஞ்சுழி திருப்புத்திறன் வந்து எதிர்குறி, இடஞ்சுழி திருப்புத்திறன் வந்து நேர்குறி. மகிழுந்தின் வேகத்தினை மாற்ற டேஸ் பயன்படுகிறது. பற்சக்கரம். நூறு கிலோகிராம் நிறையுடைய மனிதனின் எடை புவிப்பரப்பில் டேஸ் அளவாக இருக்கும். தொள்ளாயிரத்தி எண்பது என். அடுத்த டாபிக் சரியா தவறா? துகள் அமைப்பில் ஏற்படும் நேர்கோட்பாட்டு உந்தம் எப்போதும் மாறிலியாகும். தவறு. பொருளொன்றின் தோற்ற எடை எப்போதும் அதன் உண்மையான எடைக்கு சமமாக இருக்கும். தவறு. பொருட்களின் எடை நிலை பொருட்களின் எடை நிலக்கோட்டு பகுதியில் பெருமமாகவும் துருவப் பகுதியில் குறைவாகவும் இருக்கும். தவறு. திருகுமுறை ஒன்றினை குறைந்த கைப்பிடியுள்ள திருகு குறடு வைத்து திருகுதல் நீளமான கைப்பிடி கொண்ட திருகு குறடினை வைத்து திருகுதலை விட எளிதானதாகும். தவறு. புவியினை சுற்றி வரும் விண்வெளி மையத்தில் உள்ள விண்வெளி வீரர் ஈர்ப்பு விசை இல்லாததால் எடை இழப்பை உணர்கிறார். தவறு. அடுத்த டாபிக் பொறுத்துக. நியூட்டனின் முதல் விதி, அதோட ஆன்சர் வந்து பொருட்களின் சமநிலை. நியூட்டனின் இரண்டாம் விதி, அதோட ஆன்சர் விசையின் விதி. நியூட்டனின் மூன்றாம் விதி, அதோட ஆன்சர் வந்து பறவை பறத்தலில் பயன்படுகிறது. நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி, அதோட ஆன்சர் வந்து ராக்கெட் ஏவுதலில் பயன்படுகிறது.
அடுத்து பின்வரும் கூற்றுகளில் காரணம் அந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று என்ன சொல்லியிருக்காங்க? வலஞ்சுழி திருப்பு திறன்களின் மொத்த மதிப்பு இடஞ்சுழி திருப்பு திறன்களின் மொத்த மதிப்பிற்கு சமமானதாக இருக்கும். காரணம், உந்த அழிவின்மை விதி என்பது புறவிசை மதிப்பு சுழியாக உள்ள போது மட்டுமே சரியானதாக இருக்கும். ஸோ ஆப்ஷன்ஸ் இந்த சைட் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து செகண்ட் ஒன், அதாவது கூற்றும் காரணமும் சரி, ஆனால் காரணம் கூற்றினை சரியாக விளக்கவில்லை. செகண்ட் ஒன் கூற்று, ஜியின் மதிப்பு புவிப்பரப்பில் இருந்து உயர செல்லவும் புவிப்பரப்புக்கு கீழே செல்லவும் குறையும். காரணம், ஜி மதிப்பானது புவிப்பரப்பில் பொருளின் நிறையினை சார்ந்து அமைகிறது. இது கரெக்டான ஆன்சர் வந்து தேர்ட் ஒன், கூற்று சரியானது ஆனால் காரணம் தவறு. அடுத்து யூனிட் ஒளியியல், அதான் first topic. First one, A B C D என்ற நான்கு பொருட்களின் ஒளிவிலகல் எண்கள் முறையே one point three one, one point four three, one point three three, two point four எனில் இவற்றில் ஒளியின் திசைவேகம் பெருமமாக உள்ள பொருள் எது? ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து ஏ. அடுத்து பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு டூ எஃப். மின்விளக்கு ஒன்று குவிலென்ஸ் ஒன்றின் முதன்மை குவியத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மின்விளக்கு ஒளியூட்டப்படும் போது குவி லென்ஸானது இணைக்கற்களை உருவாக்கும். குவிலென்ஸின் உருக்க பெரு குவிலென்ஸின் உருப்பெருக்கமானது எப்போதும் டேஸ் மதிப்புடையது, நேர்குறி அல்லது எதிர்குறி. ஒரு குவி லென்ஸானது மிகச்சிறிய மெய்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்படும் இடம் டேஷ், ஈரிலா தொலைவு. ஒரு லென்ஸின் திறன் ஃபோர் டி எனில் அதன் குவிய தொலைவு minus two point zero five metre. கிட்டப்பார்வை குறைபாடு உடைய கண்ணில் பொருளின் பிம்பமானது டேஷ் தோன்றுவிக்கப்படுகிறது, விழித்திரைக்கு முன்பாக. விழி ஏற்பமைக்கு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது இரு குவிய லென்ஸ். சொல் அகராதியில் உள்ள சிறிய எழுத்துக்களை படிப்பதற்கு உகந்த லென்ஸ் எது? ஐந்து சென்டிமீட்டர் குவிய தூரம் கொண்ட குவி லென்ஸ். ஒரு முப்பட்டகத்தின் வழியே செல்லும் நீலம், பச்சை மற்றும் சிவப்பு நிறங்களின் அலைநீளங்கள் விபி, விஜி, விஆர் எனில் பின்வருவனவற்றுள் எச்சமன்பாடு சரியானது? தேர்ட் ஒன் தான் கரெக்டான answer, V B less than V G less than V R. அடுத்த டாபிக் நிரப்புக. ஒளிக்கதிரின் பாதை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஒளிக்கதிர். ஒரு ஒளிபுகும் ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் எப்போதும் ஒன்றை விட டேஷ் அதிகம். படுகின்ற ஒளிக்கற்றையின் ஆற்றலும் சிதறலடைந்த கற்றையின் ஆற்றலும் சமமாக இருந்தால் அது டேஷ் சிதறல் எனப்படும். மீட்சி. ராலே சிதறல் விதிப்படி சிதறல் அளவானது படுகின்ற ஒளிக்கதிரின் டேஸின் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். அலைநீளத்தின் டேஸ் கண்ணிற்குள் நுழையும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்துகிறது. ஐரிஸ். அடுத்த டாபிக் சரியா தவறா. அடர்வு மிகு ஊடகத்தில் ஒளியின் திசை வேகமானது அடர்வு குறை ஊடகத்தில் இருப்பதை விட அதிகமாக இருக்கும். தவறு. லென்ஸின் திறனானது லென்ஸின் குவிய தொலைவை சார்ந்தது. சரி. விழி லென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் தூரப்பார்வை ஏற்படுகிறது. சரி. குவி லென்ஸானது எப்போதும் சிறிய மாயபிம்பத்தையே உருவாக்கும். தவறு. அடுத்த டாபிக் பொறுத்துக. ரெட்டினா, அதோட ஆன்சர் வந்து விழித்திரை. கண் பாவை, அதோட ஆன்சர் வந்து கண்ணில் ஒளிக்கதிர் செல்லும் பாதை.
சிலியரி சிலியரி தசைகள், அதோட ஆன்சர் வந்து விழி ஏற்ப ஏற்பமைவு திறன் ஏற்பமைவு திறன். கிட்ட பார்வை, அதோட ஆன்சர் வந்து சேய்மை புள்ளி விழியை நோக்கி நகர்தல் சேய்மை புள்ளி விழியை நோக்கி நகர்தல். தூரப்பார்வை, அதோட ஆன்சர் வந்து அண்மை புள்ளி விழியை விட்டு விலகிச் செல்லுதல். அடுத்தது வந்து கூற்று காரணம். ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று, ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் அதிகமாக இருந்தால் அந்த ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் குறைவாக இருக்கும். காரணம், ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் ஒளியின் திசைவேகத்திற்கு எதிர்த்தகவில் இருக்கும். ஸோ ஆப்ஷன்ஸ் அந்த சைட் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றை சரியான விளக்கம். செகண்ட் ஒன் கூற்று, விழி லென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் கிட்டப்பார்வை என்னும் பார்வை குறைபாடு தோன்றுகிறது. காரணம், குழி லென்ஸை பயன்படுத்தி கிட்டப்பார்வை குறைபாட்டை சரி செய்யலாம். ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து செகண்ட் ஒன். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அன்று. அடுத்த யூனிட் வெப்ப இயற்பியல். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் பொதுவாயு மாறிலியின் மதிப்பு eight point three one J mole power minus one K power minus one. ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிலையில் ஏற்படும் மாற்றம் சுழி. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது ஏற்படும் நீள் வெப்ப விரிவு எந்த அச்சு வழியாக நடைபெறும்? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்றும் செகண்ட் ஒன்றும் கரெக்டான ஆன்சர் தான். எக்ஸ் அல்லது மைனஸ் எக்ஸ், ஒய் அல்லது மைனஸ் ஒய், ரெண்டுமே கரெக்டான ஆன்சர் தான். அடுத்து மூலக்கூறுகளின் சராசரி டேஸ் வெப்பநிலை ஆகும். மொத்த ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றலுக்கிடையேயான வேறுபாடு. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் வெப்ப ஆற்றல் பரவும் திசைகள். ஸோ உங்களுக்கு ஃபிகர் படம் வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்த டாபிக் நிரப்புக. அவகாட்ரா எண்ணின் மதிப்பு dash six point zero two three into ten power twenty three per mole. வெப்பம் மற்றும் வெப்பநிலை என்பது டேஷ் அளவுகள். ஸ்கேலார். டேஷ் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை டேஷ் உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு ஒரு கலோரி என வரையறுக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒரு கிலோ, செகண்ட் வந்து ஒரு degree Celsius. Fourth one, Boyle விதியின்படி மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் டேஷ் எதிர்த்தகவில் அமையும். பருமனுக்கு. அடுத்த டாபிக் சரியா தவறா. திரவத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வெப்ப ஆற்றல் அளிக்கும் போது ஏற்படும் தோற்ற விரிவு என்பது இயல்பு விரிவை விட அதிகம். தவறு. ஒரு பொருளில் வெப்ப ஆற்றலானது எப்போதும் உயர் வெப்பநிலை பகுதியிலிருந்து குறைந்த வெப்பநிலை பகுதிக்கு பரவும். சரி. சார்லஸ் விதியின்படி மாறா அழுத்தத்தில் உள்ள வாயுவில் வெப்பநிலை பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். தவறு. அடுத்த டாபிக் பொறுத்துக. நீள் வெப்ப பிரிவு, அதோட ஆன்சர் வந்து நீளத்தில் மாற்றம். பரப்பு வெப்ப விரிவு, அதோட ஆன்சர் வந்து பரப்பில் மாற்றம். பரும வெப்ப விரிவு, அதோட ஆன்சர் வந்து பருமனில் மாற்றம். வெப்ப ஆற்றல் பரவல், அதோட ஆன்சர் வந்து சூடான பொருளில் இருந்து குளிர்ச்சியான பொருள். ஃபிஃப்த் ஒன் போல்ட்ஸ்மேன் மாறிலி, அதோட ஆன்சர் வந்து one point three eight one into ten power minus twenty three J K power minus one.
அடுத்து கூற்று காரணம். ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று, ஒரு உலோகத்தின் ஒரு முனையில் வெப்பப்படுத்தும் போது மற்றொரு முனையும் வெப்பமடையும். காரணம், வெப்ப ஆற்றலானது வெப்பநிலை குறைவாக உள்ள பகுதியிலிருந்து வெப்பநிலை அதிகமாக உள்ள ஒரு பகுதிக்கு பரவும். ஸோ இல்லை ஆப்ஷன்ஸ் சைடில் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். செகண்ட் ஒன் கூற்று, திட மற்றும் திரவ பொருட்களை விட வாயு பொருட்கள் அதிக அமுக்கத்திற்கு உட்படும். காரணம், அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள தொலைவு ஒப்பிடத்தகுந்த வகையில் அதிகம். ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் வந்து தேர்ட் ஒன் கூற்று சரியானது, ஆனால் காரணம் சரியல்ல. அடுத்த யூனிட் மின்னோட்டவியல் அல்ல ஃபர்ஸ்ட் டாபிக், கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? மின்னூட்டம் பாயும் வீதம் மின்னோட்டம். ஸோ மின்னூட்டம் வேற, மின்னோட்டம் வேற. மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம். ஒரு எளிய மின்சுற்றில் சாவியை மூடியவுடன் மின்விளக்கு ஒளிர்வது ஏன்? சாவி மூடியிருக்கும் போது மின்சுற்றின் சுற்றுப்பாதையை மூடிவிடுகிறது. கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? மின் ஆற்றல். அடுத்த டாபிக் நிரப்புக. ஒரு மின்சுற்று திறந்திருக்கும் போது அச்சுற்றின் வழியாக டேஸ் பாய்ந்து செல்லாது. மின்னோட்டம். மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் மின்னோட்டத்திற்கும் இடையே உள்ள விகிதம் டேஷ். மின்தடை. வீடுகளில் டேஸ் மின்சுற்று பயன்படுத்தப்படுகிறது. பக்க இணைப்பு. டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவைகளின் பெருக்கல் பலன் மின்திறன் ஆகும். மின்னழுத்த வேறுபாடு மற்றும் மின்னோட்டம். எல்இடி என்பதன் விரிவாக்கம் டேஷ் லைட் எமிட்டிங் டயோடு. அடுத்த டாபிக் சரியா தவறா. திறன் மற்றும் மின்னழுத்தம் ஆகியவற்றுக்கு இடையேயான தொடர்பை ஓம் விதி விளக்குகிறது. தவறு. வீட்டு உபயோக மின் சாதனங்களில் குறுக்கு தடை சுற்று ஏற்படும் போது அதிகப்படியாக வரும் மின்னோட்டத்திலிருந்து பாதுகாக்க பயன்படுவது மின் சுற்று உடைப்பி. சரி. மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு கூலும் ஆகும். தவறு. ஒரு யூனிட் மின்னாற்றல் என்பது ஆயிரம் கிலோவாட் மணிக்கு சமமாக இருக்கும். தவறு. மூன்று மின்தடைகள் தொடரிணைப்பில் இணைக்கப்படும் போது அவைகளின் தொகுப்பயன் மின்தடையானது தனித்தனியாக உள்ள மின்தடைகளின் குறைந்த மதிப்பை விட குறைவாக இருக்கும். தவறு. அடுத்த டாபிக் பொறுத்துக. மின்னோட்டம் அதோட ஆன்சர் வந்து ஆம்பியர். மின்னழுத்த வேறுபாடு அதோட ஆன்சர் வந்து வோல்ட். மின் தடை எண் அதோட ஆன்சர் வந்து ஓம் மீட்டர். மின் திறன் அதோட ஆன்சர் what. மின்னாற்றல் அதோட ஆன்சர் வந்து ஜூல். அடுத்தது கூற்று காரணம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று, உலோக பரப்புடைய மின் கருவிகளில் மூன்று காப்புறை பெற்ற கம்பிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். காரணம், இந்த இணைப்பினால் அதனோடு இணைக்கப்படும் கம்பிகள் சூடாவது தடுக்கப்படும். ஸோ அந்த சைடு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஒன் வந்து தேர்ட் ஒன் கூற்று சரியானது, ஆனால் காரணம் சரியல்ல. செகண்ட் ஒன் கூற்று, மின்கலத்தோடு இருக்கும் ஒரு சிறிய மின்சுற்றில் மின்கலத்தின் நேர்மின்வாய் பெரும மின்னழுத்தத்தில் இருக்கும். காரணம், உயர் மின்னழுத்த புள்ளியை நோக்கி மின்னோட்டம் பாய்ந்து செல்லும். ஸோ இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் வந்து தேர்ட் ஒன் தான். கூற்று சரியானது, ஆனால் காரணம் சரியல்ல. தேர்ட் ஒன் கூற்று, எல்இடி விளக்குகள் ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட சிறந்தது. காரணம், எல்இடி விளக்குகள் ஒளி ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட குறைவான மின் திறனை நுகரும். ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம்.
அடுத்த யூனிட் ஒளியியல். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக், ஒளி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள் அலையின் திசையில் அதிர்வுறும். வாயு ஊடகத்தில் ஒளியின் திசை வேகம் முன்னூற்றி முப்பது மீவி பவர் மைனஸ் ஒன். வெப்பநிலை மாறிலியாக இருக்கும்போது அதன் அழுத்தம் நாலு மடங்கு உயர்த்தப்பட்டால் ஒளியின் திசை வேகம் முன்னூற்றி முப்பது மீவி பவர் மைனஸ் ஒன். மனிதனால் உணரக்கூடிய செவி உணர்வு ஒலியின் அதிர்வெண் டுவெண்ட்டி கே ஹெச் இசட். காற்றில் ஒளியின் திசை வேகம் முன்னூற்றி முப்பது மீவி மைனஸ் ஒன். அதன் வெப்பநிலை இரட்டிப்பாக்கப்பட்டு அழுத்தம் பாதியாக குறைக்கப்பட்டால் ஒளியின் திசை வேகம் காண்க. Three twenty into square two மீவி power minus one. One point two five into ten power four hertz அதிர்வெண் உடைய ஒலியானது three forty four மீவி power minus one வேகத்தில் பரவுகிறது எனில் அதன் அலைநீளம் zero point zero two seven five two metre. ஒரு ஒலி அலையானது எதிரொலிக்கப்பட்டு மீண்டும் அதே ஊடகத்தில் பரவும் போது கீழ்கண்டவற்றுள் எது மாற்றமடையும்? எதுவும் இல்லை. ஆப்ஷன் வந்து வேகம், அதிர்வெண், அலைநீளம் கொடுத்துருக்காங்க. ஸோ எதுவுமே கரெக்டான ஆன்சர் கிடையாது, அதனால எதுவும் இல்லை. ஒரு கோளின் வளிமண்டலத்தில் ஒளியின் திசை வேகம் ஐநூறு மீவி பவர் மைனஸ் ஒன் எனில் எதிரொலி கேட்க ஒளி மூலத்திற்கும் எதிரொலிக்கும் பரப்பிற்கும் இடையே தேவையான குறைந்தபட்ச தொலைவு என்ன? ஸோ இதில் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. கரெக்டான ஆன்சர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர். அடுத்த டாபிக் நிரப்புக. ஒரு துகளானது ஒரு மையப்புள்ளியிலிருந்து முன்னும் பின்னும் தொடர்ச்சியாக இயங்குவது டேஸ் ஆகும். நெட்டலை. ஒரு நெட்டலையின் ஆற்றலானது தெற்கிலிருந்து வடக்காக பரவுகிறது எனில் ஊடகத்தின் துகள்கள் டேஸிலிருந்து டேஸ் நோக்கி அதிர்வடைகிறது. தெற்கிலிருந்து வடக்கு. ஃபோர் ஃபிஃப்டி ஹெட்ஸ் அதிர்வெண் உடைய ஊதல் ஒலியானது முப்பத்தி மூணு we me V power minus one வேகத்தில் ஓய்வு நிலையில் உள்ள கேட்குணரை அடைகிறது. கேட்குணரால் கேட்கப்படும் ஒலியின் அதிர்வெண் dash so five hundred hertz. ஒரு ஒலி மூலமானது நாற்பது கிலோமீட்டர் பெர் மணி வேகத்தில் இரண்டாயிரம் ஹெட்ஸ் அதிர்வெண்ணுடன் கேட்குணரை நோக்கி நகர்கிறது. ஒலியின் திசை வேகம் ஆயிரத்தி இரநூத்தி இருபது கிலோமீட்டர் பெர் மணி எனில் கேட்குணரால் கேட்கப்படும் தோற்ற அதிர்வெண் டேஷ் இரண்டாயிரத்தி அறுபத்தெட்டு ஹெட்ஸ். அடுத்த டாபிக் சரியா தவறா? ஒலியானது திட, திரவ, வாயு மற்றும் வெற்றிடத்தில் பரவும். தவறு. நில அதிர்வின் போது உருவாகும் அலைகள் குற்றொலி அலைகள் ஆகும். சரி. ஒலியின் திசை வேகம் வெப்பநிலையை சார்ந்தது அல்ல. தவறு. ஒலியின் திசை வேகம் திரவங்களை விட வாயுக்களில் அதிகம். தவறு. அடுத்த டாபிக் பொறுத்துக. குற்றொலி அதோட ஆன்சர் வந்து டென் ஹெட்ஸ். எதிரொலி அதோட ஆன்சர் வந்து அல்ட்ராசோனோகிராஃபி. மீயொலி அதோட ஆன்சர் வந்து டுவெண்ட்டி டூ கிலோ ஹெட்ஸ். அழுத்தம் மிகுந்த பகுதி அதோட ஆன்சர் வந்து இறுக்கங்கள்.
அடுத்தது வந்து கூற்று காரணம். ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று, காற்றின் அழுத்த மாறுபாடு ஒளியின் திசை வேகத்தை பாதிக்கும். காரணம், ஏனெனில் ஒளியின் திசை வேகம் அழுத்தத்தின் இருமடிக்கு நேர்த்தகவில் இருக்கும். ஸோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து தேர்ட் ஒன், கூற்று சரியானது ஆனால் காரணம் சரியல்ல. செகண்ட் ஒன் கூற்று, ஒளி வாயுக்களை விட திடப்பொருளில் வேகமாக செல்லும். காரணம், திடப்பொருளின் அடர்த்தி வாயுக்களை விட அதிகம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து செகண்ட் ஒன், கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. அடுத்த யூனிட் அணுக்கரு இயற்பியல். அதெல்லாம் ஃபர்ஸ்ட் டாபிக். மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கம் டேஸ் என கருதப்படுகிறது. ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? தூண்டப்பட்ட கதிரியக்கம், தன்னிச்சையான கதிரியக்கம், செயற்கை கதிரியக்கம், ஆ மற்றும் இ. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன்றும் தேர்ட் ஒன்றும் கரெக்ட். தூண்டப்பட்ட கதிரியக்கம் அப்புறம் செயற்கை கதிரியக்கம் ரெண்டுமே கரெக்டான ஆன்சர். அடுத்து கதிரியக்கத்தின் அலகு டேஷ். ராஞ்சன், கியூரி, பெக்கரால் இவை அனைத்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே கரெக்டான ஆன்சர் தான். செயற்கை கதிரியக்கத்தை கண்டி கண்டறிந்தவர் ஐரின் கியூரி. கீழ்கண்ட எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறை எண் மாறாமல் இருக்கும்? செகண்ட் ஒன்றும் தேர்ட் ஒன்றும் கரெக்ட். அதாவது பீட்டா சிதைவு, காமா சிதைவு. அடுத்து புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க isotope dash radio cobalt. Gamma கதிர்கள் அபாயகரமானது. காரணம், அவை மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கும். காமா கதிரி கதிரியக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க டேஸ் உறைகள் பயன்படுகின்றன. காரியம். கீழ்கண்ட எந்த கூற்று சரியானவை? ஸோ ஆப்ஷன்ஸில் வந்து தேர்ட் ஒன்று ஃபோர்த் ஒன்று கரெக்ட். தேர்ட் ஒன் என்னது? ஆல்ஃபா துகள்களின் அயனியாக்கும் திறன் அதிகம். ஃபோர்த் ஒன் வந்து காமா கதிர்களின் ஊடுருவு திறன் அதிகம். ரெண்டுமே கரெக்டான ஆன்சர். அடுத்து புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு அணுக்கரு இணைவு. அணுக்கரு சிதைவு வினையில் ஸோ அங்கே ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. எனில் ஏ மற்றும் இசட்டின் மதிப்பு. ஸோ இது கரெக்டான ஆன்சர் வந்து ஃபோர் கமா எயிட்டு. அடுத்து காமினி அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் கல்பாக்கம். கீழ்கண்ட எந்த கூற்றுகள் சரியானவை? ஸோ இந்த ஆப்ஷன்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்றும் செகண்ட் ஒன்றுமே கரெக்டு. ஃபர்ஸ்ட் ஒன் என்னது? அணுக்கரு உலை மற்றும் அணுகுண்டு ஆகியவற்றில் தொடர்வினை நிகழும். செகண்ட் ஒன் வந்து அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தப்பட்ட தொடர்வினை நிகழும். ரெண்டுமே கரெக்டான ஆன்சர் தான். அடுத்த டாபிக் நிரப்புக. ஒரு ரான்ஜன் என்பது ஒரு வினாடியில் நிகழும் டேஸ் சிதைவுக்கு சமமாகும். Two point five eight into ten power minus four. Positron என்பது ஒரு டேஷ் எலக்ட்ரானின் அடிப்படை துகள். இரத்த சோகையை குணப்படுத்தும் ஐசோடோப் டேஷ் இரும்பு F E power five fifty nine. I C R P என்பதன் விரிவாக்கம் dash International Commission on Radiological Protection. மனித உடலின் மேல் படுகின்ற கதிரியக்கத்தின் அளவினை கண்டறிய உதவுவது டேஷ் டோசிமீட்டர். டேஷ் அதிக ஊடுருவு திறன் கொண்டவை காமா கதிர். Z Y power A Z plus one Y power A plus X எனில் எக்ஸ் என்பது டேஷ் பீட்டா துகள். Z X power A இசட் ஒய்ஏ இந்த வினை டேஷ் சிதைவிற்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது. காமா. ஒவ்வொரு அணுக்கரு இணைவு வினையிலும் வெளியாகும் சராசரி ஆற்றல் dash joule. Three point eight one four into ten power minus twelve joule. அணுக்கரு இணைவு வினை நடைபெறும் உயர் வெப்பநிலையானது டேஷ் கே என்ற அளவில் இருக்கும். டென் பவர் செவன் முதல் டென் பவர் நைன் கே. வேளாண் பொருட்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்க உதவும் கதிரியக்க isotope dash phosphorus P thirty two. கதிரியக்க பாதிப்பின் அளவானது ஹண்ட்ரட் ஆர் என்ற அளவில் உள்ளபோது அது டேஸை உண்டாக்கும். இரத்த புற்றுநோயை. அடுத்த டாபிக் சரியா தவறா? புளூட்டோனியம் டூ தேர்ட்டி நைன் பிளவுக்கு உட்படும் பொருளாகும். சரி. அணு எண் எண்பத்தி மூணுக்கு மேல் பெற்றுள்ள தனிமங்கள் அணுக்கரு இணைவிற்கு உட்படும். தவறு. அணுக்கரு இணைவு என்பது அணுக்கரு பிளவினை விட அபாயகரமானது ஆகும். சரி. அணுக்கரு உலையில் எரிபொருளாக இயற்கையில் கிடைக்கும் யுரேனியம் டூ தேர்ட்டி எயிட் எரிபொருளாக பயன்படுகிறது. தவறு. அணுக்கரு உலையில் தணிப்பான்கள் இல்லை எனில் அது அணுகுண்டாக செயல்படும். தவறு. அணுக்கரு பிளவின் போது ஒரு பிளவில் சராசரியாக இரண்டு அல்லது மூன்று நியூட்ரான்கள் உற்பத்தியாகும். சரி. ஐன்ஸ்டைன் நிறை ஆற்றல் சமன்பாடு அணுக்கரு பிளவு மற்றும் அணுக்கரு இணைவு ஆகியவற்றில் பயன்படுகிறது. சரி. அடுத்த டாபிக் பொறுத்துக. பிஏஆர்சி அதோட ஆன்சர் வந்து மும்பை. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் அதோட ஆன்சர் தாராப்பூர். ஐஜிசிஏஆர் கல்பாக்கம். இந்தியாவின் முதல் அணுக்கரு உலை அப்சரா. அடுத்தது எரிபொருள் அதோட ஆன்சர் வந்து யுரேனியம். தனிப்பான் அதோட ஆன்சர் வந்து கனநீர். குளிர்விப்பான். ஸோ குளிர்விப்பானுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து நீர், காற்று, ஹீலியம். பட் ஆனால் இந்த இடத்துல வந்து காட்மியம் களிகள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து தப்பு. காட்மியம் களிகள் வந்து கட்டுப்படுத்தும் களிக்கு தான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஸோ இங்கே குளிர்விப்பானுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து நீர், காற்று இல்லைன்னா ஹீலியம், இந்த மூணுல எதுனாலும் வரும். அடுத்ததாக தடுப்புரை அதோட ஆன்சர் வந்து காரியம். அடுத்தது சாட்டி பஜன் அதோட ஆன்சர் வந்து இடப்பெயர்ச்சி விதி. ஐரின் கியூரி செயற்கை கதிரியக்கம். ஹென்ரி பெக்கரால் அதோட ஆன்சர் வந்து இயற்கை கதிரியக்கம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நிறையாற்றல் சமன்பாடு. அடுத்தது கட்டுப்பாடற்ற தொடர்வினை அதோட ஆன்சர் அணுகுண்டு. வளமை பொருள்கள் அதோட ஆன்சர் உற்பத்தி உலை. கட்டுப்பாடான தொடர்வினை அணுக்கரு உலை. இணைவு வினை ஹைட்ரஜன் குண்டு. அடுத்தது சிஓ சிக்ஸ்டி இரத்த சோகை. I one thirty one thyroid நோய். என்ஏ டூ ஃபோர் இதயத்தின் செயல்பாடு. சி ஃபோர்டீன் படிமங்களின் வயது. அடுத்தது கீழ்கண்டவற்றை சரியான வரிசையில் எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சொல்லியிருக்காங்க? ஊடுருவு திறனின் அடிப்படையில் இறங்கு வரிசையில் எழுதுக. ஸோ அவங்க கொடுத்துருக்காங்க. இல்லை நம்ம கரெக்டாக எழுதணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து காமா கதிர்கள் வரும், செகண்ட் ஒன் பீட்டா கதிர்கள், தேர்ட் ஒன் ஆல்ஃபா கதிர்கள், ஃபோர்த் ஒன் வந்து காஸ்மிக் கதிர்கள். செகண்ட் ஒன் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஸோ அவங்க கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து நம்ம கரெக்டாக எழுதணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கதிரியக்கம், செகண்ட் ஒன் ரேடியம் கண்டுபிடிப்பு, தேர்ட் ஒன் வந்து செயற்கை கதிரியக்கம், ஃபோர்த் ஒன் வந்து அணுக்கரு உலை.
அடுத்தது கூற்று காரணம். ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று, ஒரு neutron U two thirty five மீது மோதி பேரியம் மற்றும் கிரிப்டான் என இரண்டு துகள்களை உருவாக்குகிறது. காரணம் you two thirty five பிளவுக்குட்படும் பொருளாகும். ஸோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் கரெக்டான ஆன்சர் வந்து செகண்ட் ஒன், கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அன்று. செகண்ட் ஒன் கூற்று, பீட்டா சிதைவின் போது நியூட்ரான்கள் எண்ணிக்கையில் ஒன்று குறைகிறது. காரணம் பீட்டா சிதைவின் போது அணு எண் ஒன்று அதிகரிக்கிறது. இது கரெக்டான ஆன்சர் வந்து ஃபோர்த் ஒன், கூற்று தவறானது, ஆனால் காரணம் சரியானது. தேர்ட் ஒன் கூற்று, அணுக்கரு இணைவிற்கு உயர் வெப்பநிலை தேவை. காரணம் அணுக்கரு இணைவில் அணுக்கருக்கள் இணையும் போது ஆற்றலை உமிழ்கிறது. கரெக்டான ஆன்சர் வந்து தேர்ட் ஒன், கூற்று சரியானது, ஆனால் காரணம் சரியன்று. ஃபோர்த் ஒன், கட்டுப்படுத்தும் கலிகள் என்பவை நியூட்ரான்களை உட்கவரும் கலிகள் ஆகும். காரணம் அணுக்கரு பிளவு வினையினை நிலைநிறுத்துவதற்காக கட்டுப்படுத்தும் கலிகள் பயன்படுகின்றன. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன், கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். ஸோ ஃபைனலாக டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் ஃபிசிக்ஸில் ஆறு லெசன் தான். ஸோ இந்த ஆறு லெசனையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம டென்த் ஸ்டாண்டர்டில் கெமிஸ்ட்ரிக்கு உண்டான லெசன்ஸை வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காம Shine Way Materials channel subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.